அறக்கட்டளை சொற்பொழிவு, அதாவது MK Gopalakrishnan endowment அறக்கட்டளை சொற்பொழிவிற்கு வருகை தந்திருக்கக்கூடியவர்களை வரவேற்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருப்பதற்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக நம்முடைய கல்லூரி மாணவர்களுக்காக இந்த அறக்கட்டளை இன்று தலைமை உரையாற்ற இருக்கக்கூடிய ஐயா தயாநிதி மாறன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு அரசு விழா காரணமாக சிறிது காலதாமதமாக நம்முடன் இணைந்து கொள்வார். அவரை பற்றிய ஒரு வரவேற்புரையும் செய்ய வேண்டியிருக்கக்கூடிய தருணத்தில் ஒரு சில விஷயங்களை நினைவு கூற நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த அறக்கட்டளை நிறுவப்பட்டிருக்கக்கூடியவருக்கும் தலைமை உரையாற்றிருக்கக்கூடிய ஐயா அவர்களுடைய தந்தைக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேருமே பச்சையப்பன் கல்லூரியினுடைய மாணவர்கள். 1951 54ஆம் ஆண்டில் பொருளாதாரத்துறையில் நம் கல்லூரியில் பயின்றவர்கள் ரெண்டு பேருமே. அது தவிர தலைமை உரையாற்றக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினருடைய தந்தையான முரசொலி மாறன் அவர்கள் நம்ம கல்லூரியில பொருளாதாரம் பயின்றாருன்னு சொன்ன அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறந்த பத்திரிகையாளர், திராவிட இயக்க முன்னோடி, ஒப்பற்ற எழுத்தாளர். இதெல்லாம் விட பெருமை தகுந்த ஒரு விஷயமாக ஆசியாவின் மிக சிறந்த பொருளாதார மேதையாக இருந்தவர் யாரு? நம்ம பச்சையப்பன் கல்லூரியில் பொருளாதாரத்துறையில் பயின்ற அவர் ஆசியாவின் மிக சிறந்த பொருளாதாரத்துறையின் மேதையாக திகழ்ந்தவர். 1965களில் மொழிப்போரில் முக்கிய பங்கு வகித்தார். ஐயா கோபாலகிருஷ்ணன் அவர்கள் அதே பொருளாதாரத்துறையில ஒரு சாலை மாணவர்கள் ரெண்டு பேருமே ஒன்றாக படித்தவர்கள். இவர் எப்படி வந்திருக்கிறார் பாத்தீங்கன்னா, பதிப்புத்துறை தன்னுடைய துறையாக எடுத்து பதிப்புத்துறை மூலமாக அவர் வந்து தன்னை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டு ஒரு உச்சியை அடைந்திருக்கக்கூடியவர் அவர். அதன் காரணமாக மாணவர்களுக்கு பெரியாரின் மீது கொண்ட அவருடைய பற்று, மாணவர்களுக்கும் பெரியாரை பற்றிய ஒரு சிந்தனையை ஒவ்வொரு ஆண்டும் விதைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் கடந்த ஆண்டு இந்த அறக்கட்டளை தொடங்கப்பட்டது. அத்தகைய சிறப்புமிக்கவர். அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னா, ரெண்டு பேருக்குமே அவங்க அதாவது அறக்கட்டளை நிர்வகிக்கக்கூடியவருக்கும் தலைமை உரையாற்றக்கூடிய தந்தை ரெண்டு பேருக்கும் எப்படி ஒரு ஒற்றுமை இருக்கின்றதோ அதே மாதிரி ஒற்றுமைய தயாநிதி மாறன் ஐயா அவர்களிடமும் ஒளிவண்ணன் அவர்களிடமும் நாம பார்க்க முடியும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அவரும் அவருடைய தந்தை எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இவரும் தன்னுடைய ஒரு கல்வி அப்படிங்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தயாநிதி மாறன் அவர்கள் ஏறத்தாழ 30 ஆண்டுகளாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து வருகின்றார். அதாவது இணையம் என்கின்றது ஒரு புரட்சி ஏற்படுத்தியவர். இன்னைக்கு நம்ம கிட்ட எல்லாரும் சாப்பிடுறாங்க. நீங்க படிப்பவர் முதல் பாமரர் வரை கையில இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னு சொன்னா தொலைபேசி. அதை அந்த அளவுக்கு எளிமையாக்கியவர் ஐயா அவர்கள். BSNL one India ஒரு ப்ரோக்ராம் அவர் ஏற்படுத்தினாரு. ஒரு ரூபாய் இருந்தால் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை தொடர்பு கொள்ளலாம். அவ்வளவு எளிமையான தொலைத்தொடர்பு துறையை மக்கள் மத்தியில் கொண்டு வந்து சேர்த்ததில் பெரும் பங்கு அவருக்கு இருக்கின்றது. அத்தகைய சிறப்பு மிக்க ஐயா அவர்கள் தலைமை உரையாற்ற சிறிது காலதாமதமாக வருகின்ற அவரை வரவேற்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்ததாக ஒளிவண்ணன் ஐயா அவர்கள், இவரும் பொருளாதார அதாவது இன்ஜினியரிங் துறையில பயின்றிருந்தாலும் கூட தன்னுடைய தந்தையுடைய பதிப்பு துறையை மிக சிறப்பாக அவர் செய்திருக்கக்கூடிய நிலையை தாண்டி அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு திறன் மிக்கவர். ஒரு அறிவாள சங்கத்திலோட பல விதமான செயல்களை பன்முகத்தன்மையோடு செய்து முடித்திருக்கக்கூடிய ஒரு திறமை உடையவர். அத்தகைய சிறப்பு மிக்கவர். இந்த விழாவிற்கு மூல காரணமாக அமைந்திருக்கக்கூடிய அவரை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்ததாக சொல்லியே ஆகணும், நம்ம கல்லூரிக்கு சிறப்புரை பெரியார் குறித்த சிறப்புரை ஆற்றக்கூடிய வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரி. நம்ம எல்லாரும் நம்ம பிறந்த நாள் நாம கொண்டாடுவோம், வீட்டுல இருக்கிறவங்க கொண்டாடுவாங்க. சமீபத்தில் சகோதரிக்கு 60வது அகவை பிறந்த நாள். அவரை சார்ந்த ஏற்படுத்தியது. அதை பார்க்கிறப்ப நிமிர்ந்த நட்டை, மேற்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத வேர்களும் திமிர்ந்த ஞான செருப்பும் இருப்பதால் செம்மை மாதர் பிறப்பதில்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய பாரதியுடைய புதுமை பெற்று சொல்றதா இல்ல பெரியார் புதுமை பெற்று சொல்றதா எப்படி சொல்றதுனே தெரியல. திராவிட கழகத்தினுடைய பரப்புரை செயலாளராக இருக்கக்கூடியவர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், தனது இயல்பான பேச்சாற்றலாலும் பகுத்தறிவின் சிந்தனையாலும் மக்களை சிந்திக்கக்கூடிய அளவுக்கு பேச்சாற்றல் மிகுந்தவர். கலை, இலக்கியம், வரலாறு, அரசியல் இவற்றையெல்லாம் திராவிட இயக்க பார்வையில் மக்களுக்கு கொண்டு சென்று சேர்க்கக்கூடிய ஒரு பணியை மேற்கொண்டு வரக்கூடியவர். பெரியாரின் புதுமை பெண், புரட்சி கவிஞருடைய வரிகளை, பாரதிதாசனுடைய வரிகளை வாழ்வதாக பயன்படுத்தக்கூடிய திறன் மிக்கவர் சகோதரி. மானுட சிந்தனையாளர், ஆழ்ந்த புலமை, படைப்புகளை கூர்ந்து நோக்கக்கூடிய சிந்தனையாளர், பேராற்றல், துணிச்சல், சொல்வன்மை, சீரிய சிந்தனை, உறுதி ஆகியவற்றுக்கு எடுத்துக்காட்டாய் வாழ்பவர், பலருக்கு அரசியல் வழிகாட்டி. இத்தகைய பன்முகங்களை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய சகோதரி எங்களுடைய மாணவர்களுக்கு பெரியார் குறித்த ஒரு சிறப்புரையை ஆற்ற வருவது நாங்கள் பற்ற பேறு. அவர்களை சகோதரியை கல்லூரியின் சார்பாகவும் துறையின் சார்பாகவும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். என் கல்லூரியினுடைய முதல்வர் கடந்த ஆண்டு அவர்கள் பொறுப்பேற்று முதன் முதலாக பங்கு கொண்ட விழா இந்த அறக்கட்டளை தொடக்க விழா. முதல்வராக பொறுப்பேற்ற உடனே செஞ்ச முதல் விழா இது. அது தொடங்கி தமிழ்துறையை தன் கண்ணுக்குள்ளேயே வைத்திருக்கக்கூடியவர் அப்படிதான் சொல்லணும். அவர் பார்வையிலேயே வைத்திருக்கக்கூடியவர். எங்களுக்கு எந்த விதமான உதவிகள் வேண்டும் என்றாலும் எதுனாலும் கேட்டா உடனே அது உடனே என்னவோ அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருந்தவர். என்ன சொல்ல போனா எளிமையாக அனைவரும் பழகக்கூடியவர். இத்தகைய தன்மையுடையவர். நாங்க கூட விழா ஏற்பாடு அப்படின்னு பண்ணிட்டு போயிட்டோம். ராத்திரி 11:30 மணிக்கு கூட, அதாவது விதைத்தவன் தூங்கலாம் விதைகள் தூங்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரி 11:30 மணிக்கு கூட இரவு போன் பண்ணி அம்மா இது என்னம்மா இதை பண்ணிட்டீங்களா அதை பண்ணிட்டீங்களான்னு அவ்வளவு ஆர்வத்தோடு எங்களை தொடர்பு கொண்டு விழா கூட்ட விவரங்களை நடத்துவதற்கு சிறப்பாக நடத்துவதற்கான எல்லா நிலைகளிலும் எங்களோடு தோள் நின்று அந்த விழாவை சிறப்பு நடத்துவதற்கு உதவி செய்யக்கூடிய எங்களுடைய கல்லூரி முதல்வர் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்ததாக கல்லூரி குழு உறுப்பினர்களாக எங்களுக்கு எல்லா நிலைகளிலும் உதவி செய்யக்கூடிய முனைவர் ஐயா வெங்கடேசன் வேதியியல் துறை தலைவர் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முனைவர் அரசி ஆங்கிலத்துறை தலைவி அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக என்னுடைய துறையில் பேராசிரியர் டாக்டர் என் பழனிசாமி அவர்கள் எல்லா நிலைகளிலும் உடனிருந்து உதவி செய்யக்கூடியவர்கள். அவரை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என் துறை பேராசிரியர்கள் எல்லா நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் உறுதுணையாக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த ஆசிரியர்களை என் தமிழ்துறை பெற்றிருக்கின்றது. அதற்காக மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிறத்துறை பேராசிரியர்கள், பிறத்துறை மாணவர்கள், பிறத்துறை துறை தலைவர்கள், மாணவர்கள் அனைவரும் இந்த விழாவிற்கு வருமாறு வருகை தந்திருக்கக்கூடியதற்கு என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்து வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.